வணக்கம், எங்கள் தமிழ் மருத்துவச்சி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது வீட்டில் இருக்கிற பெண்கள் இந்த விஷயங்களை செய்யக்கூடாதுங்க. அப்படி செஞ்சிங்கன்னா உங்கள் வீட்டில் தரித்திரம் பிடிக்கும், மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டுக்குள்ளே வர மாட்டாங்க.
அந்த
செயல்கள் என்னெல்லாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். வெயிட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நாங்கள் தினமும் ஆன்மீக தகவல்கள், பூஜைகள், பரிகாரங்கள், அன்றைக்கு என்ன பண்ணலாம் பண்ணக்கூடாது, ராசி பலன்கள் போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்கு சொல்லிட்டு வராங்க. அதை தெரிஞ்சுக்கணுன்னா எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் வீடியோஸ்களுக்கு லைக் போடுங்க, மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து பிறருக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ தகவலுக்குள்ளே போகலாம். அதாவது பெண்கள் எல்லாருக்குமே தெரியும், அதாவது வீட்டில் ஒரு மகாலட்சுமியாக வடிவமைக்கப்படுகின்றவள். அதாவது ஒரு நல்ல பெண் தான் ஒரு நல்ல ஒரு குடும்பத்தை உருவாக்குவாள். அதனால் ஒவ்வொரு பெண்ணும் அவர் குடும்பத்தில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்தால் நம்ம வீட்டுக்கு நல்லது நடக்குங்கிறத எல்லா பெண்மணியுமே கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது குடும்பத்தில் வாழ்கின்ற பெண்கள் பார்த்திங்கன்னா அவங்களுக்கே தெரியாமல் சில தவறுகள் செஞ்சிருவாங்க. ஒரு வீட்டில் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாகவே இருக்கும், பணம் சேரவே சேராது, தங்கம் வந்து அவங்களுக்கு சேராது முக்கியமாக. அதே மாதிரி எவ்வளவு சம்பாதிச்சாலும் அங்கே வந்து வீட்டில் தங்காது. கைக்கு வந்த 10 ரூபா வந்தாலும் 20 ரூபா செலவு அதிகமாக இருக்கும், கடன் நிறையா வாங்குவாங்க. அதுக்கெல்லாம் காரணம் நம்ம வீட்டில் சில பிரச்சனைகள், அதாவது சில செயல்கள் வந்து நம்ம வந்து தப்பாக கடைபிடித்திருந்தால் இந்த மாதிரி நிலைமைக்கு கொண்டு போக வாய்ப்புகள் இருக்கும். அதனால் ஒவ்வொருத்தருமே என்னென்ன செயல்களை செய்யலாம் செய்யக்கூடாதுங்கிறத, அதாவது ஆண்கள் உட்பட, பெண்களுக்கு மட்டும் இல்லைங்க, ஆண்கள் உட்பட எல்லாருமே இதை தெரிஞ்சுக்கணும். அதாவது ஒவ்வொரு பெண்ணுமே இயல்பாகவே மகாலட்சுமியின் அம்சமாக ஒவ்வொரு வீட்டில் இருக்கின்றனர். அப்படி அவர்கள் செயலிலும் சொல்லிலும் நடக்கிற முறையில்தான் பெண்ணிற்கு மட்டுமில்லாமல் அந்த குடும்பத்திற்கே மகாலட்சுமி அருள் வந்து தருகின்றார். அதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதில் முதலாவதாக விளக்கிலிருந்தே ஆரம்பிக்கலாம். அதாவது பெண்கள் வந்து விளக்கு வைக்கும் பொழுது கண்டிப்பாக இதை கடைபிடித்தே ஆக வேண்டும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நீங்கள் முதலாவதாக விளக்கேற்றும் பொழுது நெற்றியில் நீங்கள் கண்டிப்பாக குங்குமம் வைத்திருக்க வேண்டும். நீங்கள் ஸ்டிக்கர் போட்டு வச்சிருந்தாலும் பரவாயில்லைங்க, கண்டிப்பாக குங்குமம் வைக்க வேண்டும். திருமணமான பெண்கள் இருந்தால் நெற்றி வகடில் கண்டிப்பாக குங்குமம் வைத்து தான் நீங்கள் விளக்கேற்ற வேண்டும். அதே மாதிரி வெறும் கையில் விளக்கேற்றக்கூடாதுங்க, கண்டிப்பாக வளையல் போட்டிருக்க வேண்டும். வளையல் போடாமல் நீங்கள் கண்டிப்பாக விளக்கேற்றக்கூடாது. அதே மாதிரி தலையை விரித்து கொண்டும் விளக்கேற்றக்கூடாது. அதாவது நீங்கள் குளிச்சுட்டு வந்த உடனே தலையை துவட்டிட்டு உடனே நீங்கள் பூஜை அறைக்குள்ளே போய் அப்படியே விளக்கேற்றுவீங்க. தயவு செஞ்சு அப்படி விளக்கேற்றாதீங்க. லைட்டாக அதை நீங்கள் முடிச்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போய் விளக்கேற்றுங்க. அதுக்கப்புறம் கூட நீங்கள் அவுத்து விட்டுக்குங்க. ஆனால் விளக்கேற்றும் பொழுது கண்டிப்பாக தலைமுடி என்ன பண்ணியிருக்கணும், பின்னி இருக்க வேண்டும்.
இதெல்லாம் செஞ்சிங்கன்னா தான் உங்களுக்கு மகாலட்சுமி அருள் பூரணமாக கிடைக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து வீட்டில் வந்து விளக்கேற்றிய பின்னர் மட்டும் கிடையாதுங்க, வீட்டில் வந்து பெண்கள் அழவே கூடாது. சில பெண்கள் பார்த்திங்கன்னா சும்மா ஒரு சின்ன சின்ன சண்டைக்கெல்லாம் அழுதுட்டுருப்பாங்க, கணவர் கூடயோ இல்லை வீட்டில் அம்மா அப்பா கூடயோ. தயவு செஞ்சு வீட்டில் வந்து சும்மா சும்மா அழுதுகிட்டே இருக்காதிங்க. அதனால் என்னென்னா வீட்டில் வந்து தரித்திரம் பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் தயவு செஞ்சு வீட்டில் அழுகாதீங்க. அதே மாதிரி வீட்டுக்குள்ளே எப்போ பார்த்தாலும் சண்டை போடுவது, சத்தமாக பேசுவது கண்டிப்பாக கூடாதுங்க. இதனால் என்னென்னா நீங்கள் ஒரு மகாலட்சுமி, அதாவது தெய்வத்தின் ஒரு மறுபிறவியாக வந்திருக்கிறீங்க வீட்டுக்குள்ளே. அதனால் தயவு செஞ்சு நீங்கள் ஒரு கடவுளாக உங்களை நினைத்து கொண்டு சாந்த சொரூபியாக இருக்க வேண்டும். அதே மாதிரி அன்னலட்சுமியாக இருக்கும் பெண்கள் வந்து அன்னத்தை பரிமாறும் பொழுது கண்டிப்பாக கைகளில் வளையல் அணிந்திருக்க வேண்டும். அதே மாதிரி வெறும் கையில் சோறு எடுத்து போடக்கூடாதுங்க. கண்டிப்பாக கரண்டி யூஸ் பண்ணி தான் நீங்கள் சாப்பாடு குழம்பு பரிமாற வேண்டும். அதே மாதிரி சில பெண்கள் பார்த்திங்கன்னா அதாவது வீட்டில் தலை சீவி, அதாவது முடி தலை சீவி சீப்பில் இருக்கிற முடியை வந்து அப்படியே தூக்கி வெளியே போடுவாங்க. தயவு செய்து அப்படி பண்ணாதீங்க. ஏன்னா உங்களுடைய தலைமுடி வந்து பூமியில் படக்கூடாது. அதனால் அதை வந்து நீங்கள் பேப்பரில் வச்சு சுருட்டி நீங்கள் குப்பையில் போடுங்க. தயவு செய்து ஸ்ட்ரைட்டாக நீங்கள் தலைமுடியை நீங்கள் பூமியில் போடாதீங்க. அது ரொம்ப தரித்திரத்தை கொடுக்கும். அதாவது உங்கள் வீட்டில் வந்து கண்டிப்பாக செல்வம் சேராது. அதே மாதிரி தான் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டில் குளிச்சுட்டு அப்படியே துண்டு டவலெல்லாம் ஈர டவலை அப்படியே போட்டு வந்துடுவாங்க பாத்ரூம்குள்ளே. இல்லையா நம்ம குளிக்கும்போது அந்த முன்னாடி போட்ட துணி எல்லாமே அப்படியே தூக்கி கதவுல போட்டு வந்துடுவாங்க. தயவு செய்து அந்த மாதிரி பண்ணாதீங்க. வீட்டில் கதவுல வந்து பார்த்திங்கன்னா துணி வந்து தொங்கக்கூடாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து கண்டிப்பாக கெட்ட வார்த்தைகளை பேசக்கூடாது. அதுவும் வீட்டுக்குள்ளே கண்டிப்பாக பேசவே கூடாதுங்க. இதனால் என்னென்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்குள்ளே எதிர்மறை ஆற்றல்கள் நிறைய வீட்டிற்குள் வரும். அதனால் தயவு செஞ்சு கெட்ட வார்த்தைகள் பேசுவதை தவிர்க்கவும். அதே மாதிரி பெண்கள் காலையில் எழுந்த உடனே நீங்கள் வீட்டு வாசலில் ஓப்பன் பண்ணிட்டு தான் நீங்கள் மற்ற வேலை செய்யணுங்க. கண்டிப்பாக இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. முதல் நீங்கள் தலைவாசல் இருக்கும்லங்க, கண்டிப்பாக அதை ஓப்பன் பண்ணிவிட்டு மகாலட்சுமி தாயாரே எங்கள் வீட்டிற்குள் வருக அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிட்டு நீங்கள் கதவை ஓப்பன் பண்ணிவிட்டு அதற்கப்புறம் அடுத்த வேலைக்கு நீங்கள் போங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா இது வந்து வீட்டில் வந்து மகாலட்சுமியின் அருள் வீட்டுக்குள் வருவதற்காக சொல்லப்பட்ட செய்யப்பட்ட ஒரு சில வழிமுறைகள் தான். அதே மாதிரி சில பெண்கள் பார்த்திங்கன்னா வீட்டில் பேன் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. தயவு செஞ்சு அந்த பழக்கத்தை விடுங்க. பேன் பார்க்கறதுக்குன்னு ஒரு நாள் இருக்குது, நேரம் இருக்கின்றது. கண்ட நேரமும் கண்ட நாட்களிலும் கண்டிப்பாக பார்க்கக்கூடாது. எந்த நாட்கள்னால் முக்கியமாக செவ்வாய் வெள்ளிக்கிழமை நீங்கள் பேன் பார்க்கவே கூடாதுங்க. அதே மாதிரி காலையில் சில பேர் பார்த்துருக்கேங்க நிறைய பக்கம், காலையில் கண்டிப்பாக பார்க்கக்கூடாது. அதே மாதிரி விளக்கு ஏற்றிய பிறகு, அதாவது மாலை 6 மணிக்கு மேலும் நீங்கள் கண்டிப்பாக பார்க்கக்கூடாது.
இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக வீட்டில் தரித்திரம் பிடிக்கும்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இல்லைங்க எனக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, பேன் தொல்லை அதிகமாக இருக்குன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஞாயிற்றுக்கிழமைகளில் நீங்கள் மதியம் வேளையில் நீங்கள் உங்கள் தலையை க்ளீன் செஞ்சுக்குங்க. அதுதான் அதற்குரிய காலம். அதே மாதிரி வீட்டுக்குள்ளே பார்ப்பதும் மிகவும் தவறு. என்னென்னா வீட்டு வாசலில் ஒரு ஓரமான ஒரு இடத்துல உட்காந்து நீங்கள் பார்த்துக்குங்க. வீட்டு வாசலுக்கு நேராக தயவு செஞ்சு பார்க்கக்கூடாது. ஒரு கார்னரில் உட்காந்து பார்த்துக்குங்க. அதே மாதிரி வீட்டில் என்னென்னா பெண்கள் தலையை விரித்து கொண்டு திரியக்கூடாது. நீங்கள் வந்து குளிச்சிட்டிங்கன்னா நல்லா தலைமுடி வந்து ட்ரை ஆயிடுச்சுன்னா உடனே நீங்கள் அதை பின்னல் போட்டுருங்க. தயவு செஞ்சு தலையை விரிச்சிட்டு திரியாதீங்க. அதுவும் வீட்டுக்கு முன்னாடி நீங்கள் தலையை விரிச்சிட்டு உட்கார்றதோ இல்லை வீட்டு நடுவில் தலையை விரிச்சிட்டு உட்கார்றதோ கண்டிப்பாக கூடாது. அதே மாதிரி தலையில் அடிச்சுட்டு அழக்கூடாது. அதை விட முக்கியமானது ஒன்று என்னென்னா, கோயிலுக்கு கண்டிப்பாக பெண்கள் வாரத்தில் ஒரு முறையாவது செல்ல வேண்டும். நீங்கள் வீட்டில் பூஜை பண்ணுறீங்க ஓகே, ஆனால் கண்டிப்பாக ஏதோ ஒரு கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. அப்படி கோயிலுக்கு போகும்போது சில வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கோயிலுக்கு போகும்பொழுது அதாவது நீங்கள் மஞ்சள் இல்லை சிவப்பு நிற உடைகளை அணிந்து சென்றால் ரொம்ப நல்லதுங்க. அதாவது கோயிலுக்கு செல்லும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் மங்களகரமாக இருக்க வேண்டும். அதாவது எப்படின்னா தங்கம் தான் போடணும்னு அவசியம் இல்லை, கவரிங் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஆனால் கண்டிப்பாக கம்மல் வளையல் எல்லாம் கண்டிப்பாக போட்டுக்கொண்டு செல்ல வேண்டும். அதே மாதிரி குங்குமம் கண்டிப்பாக வைத்துக்கொள்ள வேண்டும். கல்யாணமானவங்களாக இருந்தால் நெற்றி பகுதியில் கண்டிப்பாக குங்குமம் இட்டு தான் நீங்கள் கோயிலுக்கு செல்ல வேண்டும். அதே மாதிரி தலையில் பூ வைத்துக் கொள்வதும் ரொம்ப மங்களகரமான விஷயமாகும். அதே மாதிரி சில பெண்கள் பார்த்திங்கன்னா கோயிலுக்கு எதுக்கு போகிறாங்கன்னா புறம் பேசுறதுக்குனே போகிறாங்க. தயவு செய்து கோயிலுக்கு போகும் பொழுது அங்கே நீங்கள் மற்றவர்களை பற்றி பேசுவதோ புறம் பேசுவதோ கண்டிப்பாக கூடாதுங்க. அது வந்து என்னென்னா உங்களுக்கு அது எதிர்மறை ஆற்றல்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் தயவு செய்து தப்பை செய்யாதீங்க. அதே மாதிரி கோயிலுக்குள்ளே போனோடனே நீங்கள் அர்ச்சகர்கிட்ட தான் நீங்கள் கண்டிப்பாக குங்குமம் திருநூறும் வாங்க வேண்டும். கண்டிப்பாக மற்றவர்களிடத்தில் நீங்கள் வாங்கக்கூடாது. அதே மாதிரி மற்றவர்கள் கொட்டி வச்சுட்டு போயிருப்பாங்க பார்த்திங்களா, அதையும் எடுத்து நீங்கள் வைக்கக்கூடாது. அதே மாதிரி பெண்கள் பார்த்திங்கன்னா கோவிலில் துளசி கொடுப்பாங்கல்லங்க, அதை வந்து நீங்கள் தலையில் வைக்கக்கூடாது. அதை வீட்டில் எடுத்து வந்து மறுபடியும் பூஜை அறைக்கே வைக்கலாம். ஆனால் அதை நீங்கள் தலையில் வைக்கக்கூடாது. அதே மாதிரி மற்றவர்களுக்கும் கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி அவங்கக்கிட்ட இருந்தும் நீங்கள் வாங்கவும் கூடாது. அதே மாதிரி ரோஜா பூ, வெள்ளைப்பூ, அதாவது மல்லி அந்த மாதிரிலாம் கொடுத்தாங்கன்னா நீங்கள் தாராளமாக தலையில் வைத்து கொள்ளலாம். அதே மாதிரி வீட்டில் வந்து என்ன செய்யக்கூடாதுங்கிறத ஒரு சின்ன ஷார்ட் லிஸ்ட்டாக சொல்கிறேங்க, கேட்டுக்கோங்க. அதாவது என்னென்னா பெண்கள் வந்து தலையில் ரெண்டு கை வச்சு சொரியக்கூடாதுங்க. அதே மாதிரி அடுத்தது அது கால் ஆட்டிகிட்டே இருப்பாங்க சில பெண்கள், கண்டிப்பாக செய்யக்கூடாது. அதே மாதிரி நகம் கடித்து கொண்டே இருப்பார்கள், அதுவும் செய்யக்கூடாது. அதே மாதிரி சில பெண்களும் தலையில் வந்து சொரிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க பேன் கடினால, தயவு செஞ்சு அதை செய்யாதீங்க. அதே மாதிரி வீட்டுக்குள்ளே நீங்கள் ஹாலில் பூஜை அறையில் இருக்கிற இடத்துல நீங்கள் சீப்பு வச்சு நீங்கள் தலையை வந்து சிக்கெடுக்கக்கூடாது.
ஏன்னா முடி வந்து வீட்டுக்குள்ளே உதிரக்கூடாது. அப்படி முடி உதிர்ந்துச்சுன்னா உடனே நீங்கள் அதை வந்து கிளியர் பண்ணிடுங்க. வீட்டுக்குள்ளே அதிக குப்பைகளை சேர்க்காதீங்க. அன்றைக்கு இருந்த குப்பைகளை அன்றைக்கே நீங்கள் அப்புறப்படுத்தி விட வேண்டும். அதே மாதிரி அன்னைக்கு அழுக்கான பாத்திரம், சாப்பிட்ட பாத்திரங்களை தயவு செய்து அன்றைக்கே நீங்கள் அதை கழுவி விடுங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கழுவுறேன்னு அதை போட்டு வைக்காதீங்க. அது ரொம்ப தரித்திரத்தை கொடுக்கும். அதே மாதிரி தான் அழுக்கு துணிகளையும் முடிந்தால் டெய்லியும் துவைக்கவும். இல்லை நான் வேலைக்கு போகிறேன் என்னால் முடியாதுன்னா 2 நாளைக்கு ஒருக்காவது துவைங்க. தயவு செஞ்சு அழுக்கு துணிகளை சேர்த்து வைக்காதீங்க. அதுவும் மூட்டை கட்டி வைப்பீங்களா, தயவு செஞ்சு அந்த பழக்கத்தை பழக்காதீங்க. அதே மாதிரி இப்போ இருக்கிறவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்டுக்குள்ளேயுமே பாத்ரூம் உள்ளதாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக டெய்லியுமே நீங்கள் பாத்ரூமை க்ளீனாக வச்சுக்கணுங்க. ஏன்னா வீட்டுக்குள்ளே அந்த மாதிரி கெட்ட நாற்றம் அடித்தால் கண்டிப்பாக வீட்டில் தெய்வம் தங்காது. அதனால் முடிந்த அளவுக்கு நறுமணம் மிகுந்த பொருட்களை நீங்கள் பாத்ரூமில் வைத்துக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கன்னத்தில் கை வச்சு உட்கார்றது, புடனியில் கை வச்சு உட்கார்றது, தலையில் கை வச்சு உட்கார்றது கண்டிப்பாக அப்படி உட்காரக்கூடாதுங்க. இந்த மாதிரி நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம். அதனால் நான் இப்போதைக்கு இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேங்க. நெக்ஸ்ட்டு வந்து வீடியோஸில் நிறைய நான் போடுறேன், பார்த்துக்குங்க. அதாவது நம்மளுடைய முன்னோர்கள் வந்து நமக்கு நிறைய சொல்லிட்டு போயிருக்காங்க. அதை நம்ம பின்பற்றினால்தான் நமக்கு வாழ்க்கை வந்து சிறக்கும், கடவுளின் அருள் நமக்கு வந்து நன்றாக கிடைக்கும். அவங்க வந்து சும்மா சொல்லியிருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக இது அறிவியல் ரீதியாகவும் உண்மையாக இருக்கும். அதனால் இந்த ஆன்மீக ரீதியாக வச்சு நமக்கு நல்லது நிறைய நம் முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. அதனால் இதை கண்டிப்பாக நம்ம கடைபிடிக்க வேண்டும். நாம் மட்டும் இல்லைங்க, நமக்கு வர அடுத்த தலைமுறைக்கும் இதை சொல்லிக் கொடுக்க வேண்டும். இதனால நம்ம வாழ்க்கையிலும் கண்டிப்பாக நல்ல ஒளி பிறக்கும். எந்த செயல்களை பெண்கள் செய்யலாம் செய்யக்கூடாதுங்கிறத நான் டீட்டெயிலாக சொல்லிட்டேங்க. கண்டிப்பாக இதை கடைபிடித்து வாருங்கள். அதாவது மகாலட்சுமி அம்பாள் உங்கள் வீட்டிற்குள் வருவாள், உங்களுக்கு பணம் செல்வம் எல்லாம் அள்ளி தருவாள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள், பூஜைகள், பரிகாரங்கள், அன்றைக்கு என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாதுங்கிறத டெய்லி தெரிஞ்சுக்கணுன்னா தயவு செஞ்சு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் போடுங்க, மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது ரொம்ப பயனுள்ள வீடியோக்கள் தாங்க எங்களுடைய பிளேலிஸ்ட்டில் இருக்குது. மறக்காமல் பாருங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.